இது நல்லா இருக்கே, நீ போட்டு பாரு. வேண்டாமா? சரி ஓகே.
Hello sir.
Hi, ஒரு நிமிஷம். ஹாய் ஏமா, இங்க என்ன பண்ற?
ஹாய் சார். சார், மிஸ்டர் Vadivel என்னோட சீனியர் பேட்ச் சார், என்னோட சுப்பீரியர்.
Yes,
நான் இப்போ கிரைம்ல இருக்கேன்.
Hello sir, inspector Vadivel.
hello, I am Eswar. Mister Vadivel, இங்கே நடந்த மர்டர்ஸை பற்றி நான் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்கள் ஹெல்ப் எனக்கு ரொம்ப தேவைப்படும்.
ஷூர் சார், இது என்னோட கடமை. It is complicated murder sir. கைரேகை கூட படாம கொலை பண்ணியிருக்கான். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கூட அதான் சார் சொல்லுது.
ம் ஓகே, எனிஹாவ் பார்ப்போம்.
ம் Okay bye.
Okay, bye sir. Sir, இவங்க உங்க உட்பியா?
கூடிய விரைவில் என் மனைவி ஆக போறவங்க.
Okay, hi.
Hi.
Hello.
Hello sir.
Ah mister Vadivel, my advance congratulations to you for your happy married life. Ah miss Hema, shall we leave?
Yes sir.
Bye.
பார்க்கலாம், போலாமா? ம் கிரைம் பிரான்ச் கூட நம்ம கண்ட்ரோல் தான்.
சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், என்னமோ வாய முடிக்கிட்டு பேசாம இருக்கிறேன். டேய், மரியாதையா பதில் சொல்லு, இல்ல மரியாதை கெட்டு போவோம். வீணா என்கிட்ட அடிபட்டு சாவாத.
சார், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல சார்.
டேய், சொல்லிக்கிட்டு இருக்க ஒன்றும் புரியலங்கிற, அப்புறம் உனக்கு புரியுற மாதிரி நான் மறுபடியும் சொல்லணுமா?
மறுபடியுமா? நீங்க ஆரம்பத்துல இருந்து இது வரைக்கும் எதுவுமே சொல்லலையே.
டேய், சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அப்புறம் ஆரம்பத்துல இருந்து ஒண்ணுமே சொல்லுங்கிற, மரியாதை உண்மை சொல்றா.
ஐயோ, என்ன சார் உண்மை?
டேய், சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அப்புறம் என்ன சார் உண்மைங்கிற?
ஐயா, தலை வலிக்குது, பத்து நிமிஷம் படுத்து எந்திரிக்கலான்னு தானே போனேன். ஒரு மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சொல்லிக்கிட்டு. ஏன் சார்? டாய், அவர் என்ன கேட்கிறாரோ பதில் சொல்லி தொலைச்சிட்டு போக வேண்டியானே.
சார், ஏதாவது கேள்வி கேட்டாதானே சார் பதில் சொல்ல முடியும். சொல்லிக்கிட்டே இருக்கல பதில் சொல்லு, சொல்லிக்கிட்டே இருக்கல அடி வாங்கி சாவ போற, சொல்லிக்கிட்டே இருக்கல உண்மையை சொல்லு, இப்படியே சொல்லிட்டு இருந்தா நான் என்ன சார் பதில் சொல்றது?
சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னமோ அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க.
ம், பாத்தீங்களா சார்?
ஏன் சார் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா என்ன சொன்னீங்கன்னு தெரிஞ்சா தானே நானும் உங்களோட சேர்ந்து சாரிப்பேன்.
நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் நீ என்ன சாரிக்கிறது?
ஐயோ ஐயோ
இருங்க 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 இருங்க, ஏன் இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, ஒரு மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா இவர் என்ன இளவ சொன்னான்னு புரிய மாட்டேங்குதுமா.
இப்ப என்ன உனக்கு உண்மை தெரியும், அவ்வளவுதானே?
ஆமா.
ஹெட்மாஸ்டர் வீட்டுல திருடின வாட்ச் எங்க?
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏன் என் வயத்துல அடிச்சுக்கிற?
பின்ன நீங்க பண்ண காரியத்துக்கு வயித்துல மட்டும் இல்ல சார், தலையிலேயே அடிச்சுக்கணும்.
ஏன்
வாட்ச திருடினவன் அங்க இருக்கான், நீங்க இவனை கேட்டுட்டு இருந்தா நேத்தே வாட்ச வாங்கி ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு, கேஸும் போட்டாச்சு. எவனோ ஒரு எலும்பு கூட கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறீங்க.
டேய், நீ யாரா? நீ
நான் கறி கடையில் வேலை பார்க்குறேன் சார். ஹெட் மாஸ்டர் வீட்டில் கறி கொடுத்துட்டு வெளில வரும்போது இவர் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாரு சார். கடையில் உரிச்ச ஆடெல்லாம் தொங்கிட்டு இருக்கு சார். கோழி எல்லாம் கொத்தும், பாய் வேற என்ன திட்டுவாரு. நான் போறேன்.
டேய், நீ முதல்ல வெளியே போ.
ஆ ஆ ஆ
சே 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 சே, டேய் டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ஆ, என்ன பண்றான்?
ஆ களைச்சி விட்டார்ல ஸ்டேஷன்ல வர கண்ணாடியில, அதான் சீவிட்டு இருக்கேன். நல்லா இருக்கு இந்த கண்ணாடி. ஆ ம். கண்ணாடியை விட அவர் தலையில என் முகம் நல்லா தெரியுது. ஏதாவது ஸ்பெஷல் எண்ணெயை தடவி அவர் முடிய கொட்ட வச்சிங்களா?
மரியாதையா போயிடுறா, இல்லைன்னா உரிச்ச ஆட்டோட ஒன்னையும் சேர்த்து அடிக்கிருவேன்.
ம், சாரி.
ஓகே.
ம்.
பெரிய கோணக்கிருக்கனா இருப்பான் போல் இருக்க, எப்படி காலம் தள்ளுறது? ஏன்
இல்லையா, ஒரு கேஸை பிடிச்சா எனக்கு இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன், உனக்கு எஸ்ஐ ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் பண்ணேன்.
என்ன ஆர்வத்துல ஆட்டுக்கறி விற்கிறவெல்லாம் கூட்டு வந்துடுறதா?